ஐயமேனும் இருளகற்றி காப்பாய் போற்றி. ஒளி தந்து மாயை நீக்கி காப்பாய் போற்றி.
ஐயமெனும் இருளகற்றி காப்பாய் போற்றி. ஒளி தந்து மாயை நீக்கி காப்பாய் போற்றி.
ஓம் முருகப்பெருமான் திருவடியில் போற்றி. அப்போ அன்பின் வழியது உயிரில்லை, அதில் எண்பது பொறுத்த. ஆகவே அன்புதான் மனிதனை கடவுளாக்கும். அது எப்படின்னா, முருகா அடியனுக்கு ஞான சித்திக்கு அருள் செய்யும் தாயே, அடியனுக்கு ஞான சித்திக்கு அருள் செய்யும் தாயே, அடியனுக்கு ஞான சித்திக்கு அருள் கேட்டுக்கிட்டே வாடா. யா கேட்டுக்கிட்டே இருக்கணும். கேட்க கேட்க அவனை பார்க்குறான். யார் அவன் கேட்குறான்? நான் பாவிதான் தாயே, நீயோ புண்ணியவானப்பா, இந்த பாவின் பார் கருணை கொண்டு என்னை ஒரு பார்வை பார்ப்பா, அடியனுக்கு ஞான சித்திக்கணும் தாயே, அடியனுக்கு ஞான சித்திக்கு கேட்டுக்கிட்டே இருப்பான். எல்லா ஞானியும் தான் கேட்டிருக்காங்க. அப்போ ஒரு முறை முருகா அடியனுக்கு ஞான சித்தி கேட்டால் ஒம்பது ஞானிகள் பார்க்குறான். ராமலிங்க சாமிகள், மாணிக்க வாசகன், திருஞான சம்பந்தன், போக மகர்ஷி, புஜட மகர்ஷி, பெரிய பெரிய மகான்கள்லாம் அவனை அவன் பார்க்குறான். ஒரு மனிதன் என்ன கேட்குறான்? அவன் இது வேணும் இது வேணும்னு கேட்குறான். ஒன்றும் கேட்கலவே, இதுவும் வேண்டும் அது வேண்டும், முருகா அடியனுக்கு ஞான சித்திக்கணும். அப்போ ஒம்பது ஞானிகள் போகணும்னு பார்க்குறான். யார் அவன்? புஜட மகர்ஷி கேட்குறான். யார் கேட்குறான் அவன்? ஒரு மனிதன் என்னை கேட்கிறான். அந்த ஒரு ஒரு மனிதனை ஒம்பது கோடி ஞானிகள் பார்க்குறான். அவன் பார்த்தா எப்படி இருக்கும்? புண்ணியவான் பார்த்தா எப்படி இருக்கும்? அவனை வாய்ப்பு இருக்குது. அவன் பெருமையை பேச முடியாது. ஒரு நூறு கோடி ஆண்டுக்கு நூறு கோடி ஆண்டுகள் பேசணும் பெருமை. இதை பேசிட முடியாது. ஒரு ஒரு வாலி ஒரு கிழவனை குமர் நாக்கினா பெருமை இருக்கணும் எழுத முடியுமா? ஒரு காய் ஒரு பழ காயாச்சுன பெருமை எழுத முடியுமா? அப்போ எப்பட்ட பெருமை ஒரே ஒரு
முருகா போற்றி, அரசா போற்றி, தேசிகா போற்றி, சித்தே போற்றி.